நீ ஒரு நாளைக்கு ஒரு காசு மட்டும்தான் வாங்குற. இந்த குடம் மட்டும் எனக்கு சொந்தமா இருந்துச்சுன்னா நான் தினமும் 100 காசு வாங்குவேன். மாயனும் செல்லங்கிட்ட சண்டை போட்டு அந்த குடத்தையும் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டான். வீட்டுக்கு வந்ததும் மாயனும் ஆவலோட அந்த குடத்துக்குள்ள ஒரே நேரத்துல 5 லிட்டர் பாலையும் ஒரு கூடை பழங்களையும் திணிச்சான். ஏய் குடமே, உடனே எனக்கு 100 தங்க காசுகளை கொடுன்னு கட்டளையும் போட்டான். குடம் உள்ள இருந்து எந்த பதிலுமே வரல. மாயனும் கோபத்தோட குடத்தையும் ஆட்டிக்கிட்டு இருந்தான். அப்போ குடத்துக்குள்ள இருந்து பயங்கரமான ஆழமான குரலும் கேட்டுச்சு. நன்றி உள்ளவனுக்கு தான் நான் நல்லது செய்வேன், பேராசை பிடிச்சவனுக்கு என்னோட சாபம் கிடைக்கும்னு சொல்லுச்சு. மாயனும் பயத்துல உறைஞ்சே போயிட்டான். அடுத்த நொடி குடத்துல இருந்து தங்க காசுக்கு பதிலா நிறைய பூச்சிகள் வெளியே வந்துச்சு. வெளியே வந்த பூச்சிகளும் மாயனையும் துரத்த ஆரம்பிச்சிச்சு. மாயனும் வீட்டை விட்டு கத்திக்கிட்டே ஓடினான். கிராம மக்கள் எல்லாருமே அவனை பார்த்து சிரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. கடைசியில குடத்தை அந்த பழைய புலி.